இலவசமா புது புது வாட்ஸ்அப் வீடியோ ஸ்டேட்டஸ்கள் ஒரே ஆப்பில். இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ண வீடியோக்கு கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணுங்க.
tamil cinema வையும் தாண்டி இந்திய சினிமா அளவில் ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட்டை கொடுத்த தெரி மெர்சல் படங்களுக்கு அப்புறமா மூணாவது முறையா தளபதி விஜய் சாரோட 63வது படத்தையும் இயக்க இருக்காரு டேரக்டர் அட்லி. இந்த படத்துக்கு ஒரு பெரிய பட்ஜெட்ல ஏஜிஎஸ் நிறுவனம் தான் ப்ரொடியூஸ் பண்ண இருக்காங்க. இந்த படத்துக்கும் இசை புயல் ஏ ரகுமான் சார் தான் மியூசிக் கம்போஸ் பண்ண இருக்காரு. மேலும் இந்த படத்துல விஜய் சாருக்கு ஜோடியா நயன்தாரா கமிட் ஆயிருக்காங்க. இந்த படம் வரும் தீபாவளிக்கு வெளியாகும் அப்படின்றதையும் படக்குழு அபிஷியலா அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த நிலையில இப்போ ரீசெண்டா வந்திருக்க நியூஸ் என்னன்னா, விஜய் சாரோட 63வது படத்தோட ஷூட்டிங்கை ஜனவரி 21 ஸ்டார்ட் பண்ண போறாங்களாம். அதுக்காக சென்னையில பிரம்மாண்டமா செட்டு போட்டு அதுக்கான வேலைகளும் நடந்து வந்துட்டு இருக்காம். வரும் ஆகஸ்ட் மந்த்துக்குள்ள ஃபுல் ஷெடியூலையும் கம்ப்ளீட் பண்ணிட்டு அக்டோபர் மந்த் எண்டில் தீபாவளி ட்ரீட்டா விஜய் 63 படம் வெளியாகும் அப்படின்னு தகவல் வெளியாயிருக்கு. மேலும் இந்த படத்துல தளபதி விஜய் சார் கால்பந்து விளையாட்டு பயிற்சியாளராக தான் நடிக்க இருக்காரு அப்படின்றது நம்ம எல்லோருக்குமே நல்லாவே தெரியும். இந்த நிலையில இப்போ ரீசெண்டா வந்திருக்க இன்னொரு நியூஸ் என்னன்னா, இந்த படத்துல 16 நடிகைகள் கமிட் ஆயிருக்காங்களாம். மேலும் இந்த 16 நடிகைகளும் கால்பந்து விளையாட்டு வீரர்களா நடிக்க இருக்காங்களாம். இவங்களுக்கு பயிற்சி கொடுக்கிற விதமா தான் தளபதி விஜய் சார் நடிக்க இருக்காராம். மேலும் கால்பந்து விளையாட்டுல இருக்க ஊழல்களை உலகத்துக்கு தெரியப்படுத்துற விதமா தான் இந்த படத்தோட கதை அமைஞ்சிருக்கு அப்படின்னும் தகவல் வெளியாயிருக்கு. இப்படி விஜய் 63 படத்துல இருந்து வெளியாகி இருக்க அடுத்தடுத்த அப்டேட்டை பார்த்து தளபதி ரசிகர்கள் எல்லாரும் செம்ம ஹாப்பியா இருக்காங்க. இப்படி இருக்குன்னு ஒரு பக்கம் தளபதி விஜய் சாரோட 63வது படத்தோட ஷூட்டிங்க்கு முன்னாடியே சங்கர் சாரோட indian 2 படத்தோட ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆக போகுதாம். குறிப்பா ஜனவரி 18ஆம் தேதியில indian 2 படத்துக்கான ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆக போகுதாம். மேலும் உலகநாயகன் kamal hassan சாரும் நடிகை காஞ்சல் அகர்வாலும் indian 2 படத்துல லீட் ரோல நடிக்க இருக்காங்க. மேலும் இந்த படத்துல அனிருத்தோட மியூசிக்ல ரவிவர்மா சினிமாட்டோகிராஃபி பண்ண இருக்காரு. இந்த படத்தோட ஷூட்டிங்கும் thalapathy 63 படத்தோட ஷூட்டிங்கும் கிட்டத்தட்ட ஒரே டைம்ல ஸ்டார்ட் ஆகுறதுனால ரசிகர்கள் எல்லாரும் செம்ம ஹாப்பியா இருக்காங்க. இதனால வரும் தீபாவளிக்கு indian 2 படத்துக்கூட விஜய் சாரோட 63வது படம் போட்டி போட அதிக வாய்ப்பு இருக்கு. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், விஜய் 63 indian 2 இதுல நீங்க எந்த படத்துக்காக ஆவலா வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றத கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு Bhootha Kannadi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.